ஓம் வம் வாராகி நம. அனைவருக்கும் வணக்கம். எத்தனையோ துறை இருந்தாலும் எளிதில் வந்து பிரபலம் அடைகிறது, புகழ் அடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கலைத்துறை தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா கலை என்பது ஐந்தாம் இடம். காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் வீடு சிம்மம். சிம்மம் என்றால் சூரியன். சூரியன் தான் வந்து ஒரு பிரகாசமான கிரகம். இருக்கிறதுலே நவகிரகங்களே மிக பிரகாசமான கிரகம். எளிதில் வெளியில் தெரியக்கூடிய கிரகம். மற்ற கிரகங்கள்லாம் சூரியன் தெரியும், அப்புறம் சந்திரன் தெரியும். வேறு கிரகம்லாம் டக்குன்னு நம்ம பார்க்கும்போது கண்ணில் தெரியாது. அப்படிங்கும்போது இந்த பேர் புகழை கொடுக்கக்கூடியது இந்த ஐந்தாம் இடம் மாதிரியே சூரியன் தான் கொடுக்கும். ஆனால் அந்த பேர் புகழ் கலைத்துறையில் சம்பாதிக்கிறதுக்கு என்ன மாதிரி காம்பினேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூரியன் கூடயே ரெண்டு கிரகம் கூடவே சுற்றும். முக்கூட்டு கிரகம்னு சொல்லி சொல்லுவாங்க ஜோதிடத்தில். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனும் புதனும். அப்போ இந்த சுக்கிரனும் புதனோட சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி அமையுது அதை பொறுத்து கலைத்துறையில் ஒரு விருப்பம், நாட்டம், அதுக்கப்புறம் அதில் போய் பேர் புகழ் பெறதெல்லாம் அதுதான் சொல்லும். இது மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் வெற்றி பெறத்துக்கு நிறைய உழைப்பும் திறமையும் மக்கள் ஆதரவும் கண்டிப்பாக வேணும். யாரும் அதில் வந்து அவ்வளோ எளிதாக இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா? இப்போ முதல்ல நடிப்பு, பாட்டு, கவிதை, இசை, இதில் வந்து நூற்றில் எழுபத்தஞ்சி பேர்த்துக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். யார்? பொதுமக்களாகிய எல்லாத்துலேயுமே இருக்கும். ஆனால் அது உள்ளுக்குள்ளே போய் ஜெயிக்கிறவங்க யார், உள்ளுக்குள்ளே போகிறவங்க யார் அப்படிங்கிறத நம்ம இப்போ ஜோதிட ரீதியான காம்பினேஷன் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஐந்தில் அல்லது சந்திரனுக்கு ஐந்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா நாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். கலைத்துறை சார்ந்த நாட்டம், ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் சூரியன். ஐந்தாம் இடம் தான் நம்ம மனது, கலை, ஆர்வம், ஆசைகள் எல்லாமே ஐந்தாம் இடத்துல இருக்கும். அப்போ எளிதாகவே இந்த ஆசை வர்றதுக்கு காரணம் அப்படின்னு என்னென்னா நூற்றுக்கு தொண்ணூறு ஜாதகத்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இந்த முட்டு முக்கூட்டு கிரகம் அப்படிங்கும்போது இந்த சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கும். நிறையா டயத்தில் வந்து சுக்கு சூரியனும் சேர்ந்தே இருக்கும். அதனால தான் எல்லாத்துக்கும் அந்த கலைத்துறை மேலே ஒரு ஆர்வம், விருப்பம். சி சினிமாவை பற்றி ஒரு நியூஸ் வருது. இப்போ யூடியூப்லேயே பாருங்கள், எவ்வளவோ விஷயங்கள் போட்டாலும் சினிமா சார்ந்த விஷயங்கள் போடும்போதும் அரசியலும் ஐந்தாம் இடம் தான். அரசியல் சார்ந்த ஒரு விஷயம் வரும்போதும் டக்குன்னு அதை போய் எளிதாக எல்லாமே பார்க்குறோம். அப்படிங்கிறதுக்கு காரணம் அந்த ஐந்தாம் இடம் தான். இந்த காம்பினேஷன் மட்டும் மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஸ்கில். அதே மாதிரி காலபுருஷனோட மிதுனம் அப்படிங்கிறது மூணாம் இடம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய இடம். அதாவது எப்படின்னா ஐந்துங்கிறது பொதுவானது. இவர் தனிப்பட்ட முறையில் அப்படிங்கும்போது மூணாம் இடமும் காமிக்கும், இவரோட திறமையும் காமிக்கும். அப்படிங்கும்போது உங்களோட லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்ந்திருந்தாலும் சரி, ஜாதகத்தில் மிதுனத்தில் சுக்கிரன் புதன் சேர்ந்துருந்தாலும் சரி, சரிங்களா? அப்போ அந்த மிதுனம் வந்து உங்கள் லக்கணத்துக்கு எத்தனை பாவமாக வருது அப்படிங்கிறத பொறுத்து அதோட செயல் மாறும். பாவம் அப்படிங்கிறது செயலை சொல்லும். பொதுவாக கிரக சேர்க்கைங்கிறது எண்ணங்களையும் அதோட குணங்களையும் சொல்லும். சரி, இதில் வந்து நாட்டம் வந்துருச்சு. யார் தொழிலுக்கு உள்ளுக்குள்ளே போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் புதன் சேர்க்கையோட பத்தாம் இடமோ பத்தாம் அதிபதியோ தொடர்பு பெறும்போது அது தொழிலாகவே செய்வாங்க. ஏன்னா பத்தாம் இடம் தொழில். அதுவும் அந்த பத்தாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கும்போது அதில் தான் அதிகாரமும் வருவாங்க. ஏன்னா பத்தாம் இடம் அதிகாரத்தையும் சொல்லும். பெரிய அல்டிமேட் பொசிஷனையும் சொல்லக்கூடியது இந்த பத்தாம் இடம் தான். அப்போ அந்த பத்தாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கணும். சரி, இதில் வந்து தொழிலாக பண்ணிட்டாங்க, புகழ் பெறுறதுக்கு எப்படி இருக்கணும்? சில பேர் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்தோடனே புகழ் பெற்றுருவாங்க. சில பேர் ரொம்ப வருஷமாக இருப்பாங்க, ஆனால் சாதாரணமாகவே இருந்து கடைசி வரைக்கும் இது பண்ணாமல் போயிடுவாங்க. சில பேர் ஒரு சின்ன பீக் டைம் மட்டும் வருவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி நின்ற வீட்டுக்கு, அதாவது லக்னாதிபதி நின்ற வீட்டு அதிபதி அவர் ஆட்சியோ உச்சமோ பெறணும். அவர் வந்து செவ்வாய், காலபுருஷனோட லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு ரெண்டு மூணு ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டில் நிற்கணும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த கலைத்துறையில் இருக்கவங்க புகழ் பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் லக்னாதிபதி நின்ற வீட்டு அதிபதி, அதாவது லக்னாதிபதி போய் ஒரு வீட்டில் நிற்கிறார் இல்லையா, அந்த வீட்டோட அதிபதி கிரகம் வந்து ஆட்சியை உச்சமாக பெறணும். அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்க செவ்வாய்க்கு ரெண்டு மூணு ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டு இந்த மாதிரி இடத்துல நிற்கும்போது புகழ் பெறக்கூடிய அமைப்பையே கொடுக்கும். அதே போல் ஒருத்தரோட ஜாதகத்தில் லக்கணத்தில் கேது இருந்தாலும் சரி, கேது நின்ற வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் வர்க்கோத்தமம் இந்த மாதிரி நிலைகள் பெற்றாலும் அவங்க எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறை சார்ந்து ஒரு பேர் புகழ் எடுக்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். கேது பகவானும் கொடுப்பார். ஏன்னா கேது வந்து கிரீடத்துக்கு அதிபதி. உங்கள் இருக்கிறதுலே அதிக பலம் வாய்ந்த கிரகம் அப்படிங்கும்போது கேது தான். அப்போ கிரீடம் அப்படிங்கிற அமைப்புக்கு கேது வருவார். அப்போ கலைத்துறையில் ஒரு பெரிய கிரீடம் வாங்கணும் அப்படின்னா கேது ரொம்ப நல்லா இருக்கவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். அது எப்படி இருக்கணும்? லக்கணத்தில் கேது இருக்கணும், அல்லது கேது நின்ற வீட்டு அதிபதி ஆட்சியோ உச்சமோ வர்க்கோத்தமோ பெறணும் அப்படிங்கிறக்கூடிய அமைப்பு. சரி, இதெல்லாம் நின்று லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தொடர்பு பெறுறாங்க. அதாவது ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்ந்து தொடர்பு பெறுறாங்க, அல்லது லக்னாதிபதிக்கே தொடர்பு பெறுறாங்க, அல்லது லக்கணத்தை தொடர்பு பெறாங்க அப்படின்னா இவங்களுக்குலாம் பர்மனெண்ட்டாகவே அந்த பேர் புகழ் நிற்கும். சில பேர்த்துக்கு தசாநாதனோட இந்த ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ இல்லாட்டி ஐந்து ஒன்பதாம் அதிபதியோ தொடர்பு பெற்று நிற்கும் போது அந்த ஒரு லாங் பீரியட் தசாநாதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற அதிகபட்ச தசை சுக்கிரன் இருபது வருஷம், இருக்கிறதுல குறைந்தபட்ச திசை சூரியன் வந்து ஆறு வருஷம். அப்படிங்கும்போது குறைந்தபட்சம் ஒரு ஆறு வருஷம், அதிகபட்சம் ஒரு இருபது வருஷம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் ஒரு திசைக்கு. இதில் பாருங்கள், சு ஒரு அதிகபட்சம் இருக்கக்கூடிய திசையில் சுக்கிரன் கூட சனியும் சேர்ந்துட்டார் அப்படின்னா அப்போ அதுக்கும் ஐந்து ஒம்பது கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க சுக்கிர தசை முடியும் போது இருக்கும், சனி தசை முடியும் போது இருக்கும். இது ஐந்தாம் அதிபதியாக குரு வந்துட்டார், அதுக்கப்புறம் சனி தொடர்புறா, குரு தசை வருது, சனி தசை வருது அப்படின்னா ரெகுலராகவே லாங் ஸ்டாண்டிங்காக பெரிய லெவலில் இருக்கவங்க, இந்த பர்மனெண்ட்டாக இருக்கவங்க தசாபுத்தியை கொடுக்கும். அதுவும் அந்த தசாபுத்தி முடிஞ்சதுக்கப்புறம் இதுவாயிரும்.
அந்த புகழ் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும். புகழ் இருக்கும், ஆனால் அந்தளவுக்கு பெரிய எக்ஸ்போஸ் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற அமைப்பு. சரி, சில பேர் வந்து ஒரு ஷார்ட் பீரியட் மட்டும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இந்த மாதிரி மட்டும் வந்துட்டு வராங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்கே என்ட்ரான ஃபீல்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது தசாபுத்தி முடிகிற மாதிரி இருக்கும். அல்லது ஒரு புத்தி மட்டுமே இந்த ஐந்து ஒன்பதாம் அதிபதியோட சம்மந்தப்பட்டிருக்கும் போது அந்த ஒரு ஷார்ட் பீரியடில் மட்டும் பெரிய ஆளாக வருவாங்க, அதுக்கப்புறம் திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காதலர் தினம் படம் வரும்போது குணாலுக்கு இருந்த ஒரு எக்ஸ்போசர், அதே மாதிரி காதல் தேசம் வரும்போது ஒரு வினித்துக்கும் அப்பாஸுக்கும் இருந்த எக்ஸ்போசர் எல்லாமே இந்த மாதிரி ஷார்ட் டைமில் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியாது அப்படிங்கிற அமைப்பு வந்து இந்த மாதிரி ஷார்ட் பீரியடில் ஒரு புத்தி மட்டும் வந்துட்டு போகக்கூடிய அமைப்பை சொல்லும். இதில் இன்னும் இது மட்டும்தான் இருக்குங்களான்னு பார்த்தீங்கன்னா பெரிய டாப் உச்சிக்கு போகுது உலக புகழ் பெறக்கூடிய அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது சம்மந்தப்பட்ட தொடர்புலாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் தான் மிகப்பெரிய உயரத்துக்கு ஒருத்தவங்களை கொண்டு போய் வைக்கக்கூடியவங்க. இதில் சுக்கிரன் அப்படிங்கிறது கலைத்துறைக்கு ஒரு முக்கியமான காரகிரகம். அது வேஷம் போ போடக்கூடிய வேஷதாரி அப்படிங்கிற அமைப்பையும் சுக்கிரன் தான் சொல்லுவார். ஹரிதாரம் பூசுறது அப்படிம்பாங்க. சரி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொழில்முறை ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிடம் ஆர்வலாக இருந்து ஜோதிடம் சம்மந்தமான பதிவுகளை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும்.